இந்த வீட்டை நல்லா பார்த்துக்கங்க. இந்த வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னா நந்தாவும் அவனோட மனைவி நளினியும், நந்தா கூட அவனோட அக்கா தனலக்ஷ்மியும் அவங்க வீட்டுக்காரர் இந்த வீட்டில் தாங்க இருக்காங்க. நந்தாக்கும் நளினிக்கும் புதுசாக கல்யாணம் ஆகியிருக்குங்க. கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. இப்படி இருக்கும் பொழுது இந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அலப்பற கலப்புறோம் தலைவர் நிரந்தரம், அலப்பற கலப்புறோம்.
என்ன
ஏய், இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ கேட்டு கப்சிப்புன்னு ஃபாலோ பண்ணோம். அத விட்டு அடாவடிதனம் பண்ண நினைச்ச உன்னை கொண்ட துண்டமா வெட்டி களைச்சி போட்டுருவேன். ஹுக்கும் டைகர்.
அடச்சி கம்முன்னு இருங்க.
என்னடி?
ஏங்க, என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜுங்க,
ம் இருக்கட்டும்.
நம்ம போவேணாமா?
ஓ
என்னங்க இவ்வளோ அசால்ட்டா சொல்றீங்க? கல்யாணம் இங்க இல்ல, திருச்சியில.
ஐயோ, திருச்சியா?
இந்த இருக்கிற திருச்சி தானுங்க. என்னங்க ஓஹோன்றீங்க? கண்டிப்பா நம்ம போயே தான் ஆகணும். என் ஃப்ரெண்டு ரம்யா நம்ம கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாள்ல, நாங்கெல்லாம் ஒன்னா படிச்சவங்க ஸ்கூல்ல இருந்து. நம்ம கண்டிப்பா போயே தான் ஆகணும். என்ன மறுபடியும் ஊஹோன்ட்டே இருக்கீங்க?
எங்க அக்கா விட மாட்டாங்க.
யோ, என்ன கல்யாணத்துக்கு போனோம்னா அக்கா விட மாட்டேங்கிறாங்க, ஆட்டுக்குட்டி விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற?
ஐயோ, எங்க அக்கா விட மாட்டாங்கடி.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தேன், நான் வச்சதான் சட்டம், நான் வச்சதான் ரூல்ஸ் பேசிட்டு இருந்தேன்.
ஐயோ, அது சினிமா டைலாக் டி. நீ வேணா எங்க அக்கா கிட்ட போய் கேட்டுக்கோ போ.
அண்ணி,
என்ன?
நானும் அவரு ஒரு மேரேஜ் போகணும்
எங்க?
திருச்சிக்கு.
யார் கல்யாணம்?
உம் என் ஃப்ரெண்டோட கல்யாணம்.
அதெல்லாம் போவான போ.
என் கல்யாணத்துக்கு வந்திருக்கா,
அதுக்குன்னு
நான் போய் தான் ஆகணும்.
போக கூடாதுன்னா போக கூடாது,
நான் போகணும்,
போக கூடாதுன்னா போக கூடாது.
நான் போய் தான் ஆவேன்.
என்னடி என்கிட்ட கை நீட்டி பேசுற? என்னையே அழுத்து பேசுற?
என்னைய அடிப்பியா நீ?
இன்றைக்கி எபிசோடில் நந்தாவோட மனைவி நளினி கல்யாணத்துக்கு போகணும்னு கேட்குறாங்க. ஆனால் நந்தாவோட அக்கா போகக்கூடாது அப்படின்னு வந்து ஸ்டெட் பண்ணுறாங்க. இதனால் அவங்களுக்குள்ள வந்து ஒரு வாக்குவாதமாகி கைகலப்பு வரைக்கும் போயிடுச்சு. இந்த கைகலப்பு அடுத்தது என்ன நிலைமைக்கு போக போகுது அப்படின்னு நாளைக்கு பார்க்கலாம் வாங்க.